அவர் ஒரு ராணுவ வீரர். தீவிரவாதிகளுக்கு எதிரான தாக்குதல்ல குண்டடிப்பட்டு செதஞ்சு போறாரு. 6 மாத போராட்டத்திற்கு பின்பு அவருடைய உயிர் காப்பாற்றப்படுகிறது. ஆனால் முகமெல்லாம் செதஞ்சு போயிருச்சு. அவர் கண்ணாடி பார்க்கும் பொழுதெல்லாம் மதம் வேதனைப்படுது. எப்படியாவது போய் தன்னுடைய தாயை பார்த்தரணும்னு நினைக்கிறாரு. ஒரு ஆறுதலுக்காக தன்னுடைய சொந்த ஊருக்கு போறாரு. அம்மாவை பார்க்க போறாரு. கதவை தட்டுறாங்க. அம்மா வந்து கதவை திறக்கிறாங்க. யாருப்பா நீ, ராணுவ உடையோட வந்திருக்க, என் மகனோட வேலை பார்க்கிறியான்னு கேக்குறாங்க. சொந்த அம்மாவுக்கே தன்னை அடையாளம் தெரியவில்லையேன்னு இவர் மனசு ஒட்டஞ்சு போறாரு. ஆமாமா, நான் உங்க மகனோட வேலை பார்க்கிறேன், உங்களை பாக்குறதுக்காக வந்திருக்கேமான்றாரு. அங்க சாப்பாடு போடுறாங்க, தங்க வைக்கிறாங்க. 2 நாள் அங்க தங்குறாரு. இவர் சாக்ஸ்ல இருந்து உடையிலிருந்து அந்த அம்மா துவைச்சு போடுறாங்க. 2 நாளைக்கு மேல அங்க இருக்க முடியல. அவர் வந்துடுறாரு, மீண்டும் தன்னுடைய கேம்புக்கு வந்துடுறாரு. அவருக்கு ஒரு வாரம் கழித்து ஒரு கடிதம் வருகிறது அம்மாவிடமிருந்து. எப்பா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி உன்னுடைய சிநேகிதன் ஒரு பையன் வந்தான், எனக்கு என்னமோ அது நீதான்னு தோணுதுப்பா, வந்தது நீதானாப்பான்னு கேக்குறாங்க. அம்மா, அது நான் தாம்மா, என்னுடைய முகம் உனக்கு அடையாளம் தெரியலையாம்மான்னு இவர் பதில் கடிதம் எழுத அந்த அம்மா உடனே கிளம்பி அந்த கேம்புக்கு வந்துடுறாங்க. இவர் கேட்கிறாரு, அம்மா வந்தது நான் தான், உனக்கு எப்படிம்மா தெரிஞ்சதுன்னு. உன்னுடைய சாக்ஸை துவைச்சேன்லப்பா, அதுல உன் வாசம் அப்படியே இருந்துச்சுப்பா. இந்த முகம் செதஞ்சா என்ன, அப்ப இருந்தது ஏன் முகம்பா, உனக்கு இருந்தது ஏன் முகம், இப்போ உனக்கிட்ட இருக்கிறது தேசத்தின் முகம்பா. இந்த முகத்தை தான் அம்மாவிற்கு மிகவும் பிடித்திருக்குன்னு அந்த தாய் சொன்னாங்க.